டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னா B N S Bharatiya Nyaya Sanhita twenty twenty three. இதில் வந்து நம்ம முக்கியமான ஒரு செக்ஷன் பார்க்க போகிறோம், செக்ஷன் ஒன் செவன்ட்டி த்ரீ. இந்த செக்ஷன் ஒன் செவன்ட்டி த்ரீல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லஞ்சம் கொடுப்பதற்கு தண்டனை. அதாவது எதுக்கு, ஒரு தேர்தலில் யாராவது உங்களுக்கு காசை கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம அவங்களுக்கு இந்த செக்ஷன் படி என்ன தண்டனை அப்படிங்கிறது இந்த இதில் சொல்லியிருக்காங்க. அதாவது தேர்தலில் லஞ்சம் கொடுத்த குற்றத்தை செய்கிற ஒருவர் ஓராண்டு வரை சிறை தண்டனையோ அல்லது அபராதமோ அல்லது இரண்டுமே விதித்து தண்டிக்கப்படுதல் வேண்டும். சரிங்களா? யாராவது உங்கள் தேர்தலுக்கு தேர்தலுக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா பணம் இந்தாங்க, ரெண்டாயிரம் ரூபா பணம், இந்த இதுக்கு ஓட்டு போடுங்க, அதுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு ஓராண்டு வரை சிறை தண்டனையும் அபராதமும் ரெண்டுமே விதித்து தண்டிக்கப்படுதல் வேண்டும். சரிங்களா? அவங்களுக்கு அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி சிறை தண்டனை, இந்த செக்ஷன் படி நீங்கள் கேஸ் போட்டீங்க அப்படின்னா அவங்க ஒரு ஆண்டு வரை சிறை தண்டனை அபராதம் ரெண்டுமே விதிக்கப்படுவாங்க. இதில் வந்து வரமுறையாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யாராவது தேர்தலில் வந்து உங்களுக்கு விருந்தளிப்பதன் மூலம் லஞ்சம் கொடுப்பதற்கு அபராதம் மட்டுமே விதித்து தண்டிக்கப்படுதல் வேண்டும். அதாவது காசு கொடுக்காம உங்களுக்கு ஏதாவது உணவு, பானம், கேளிக்கை அல்லது ஏதாவது தேவையை பூர்த்தி செய்கிற இதில் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெறும் அபராதம் மட்டும் விதிக்க இது விதிக்கணும். சரிங்களா? இதுதான் இந்த செக்ஷனில் சொல்லியிருக்காங்க. Thank you.